Hi friends, welcome to Vijirajeshvlogs. வாழைப்பூ வடை தாங்க செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா ரெண்டு வாழைப்பூ இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. என் பையன் தான் ஓடி வந்து அம்மா குடும்பம் நான் க்ளீன் பண்ணி தரேன்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. பார்த்திங்கன்னா எப்படி க்ளீன் பண்ணுறதும் சொன்னாங்க. நானும் அவனும் சேர்ந்து இந்த ரெண்டு பூவும் சேர்த்து எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம இந்த பூவை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கிக்கிட்டு நம்ம ஒரு 200 கிராம் கடலைப்பருப்பை நான் ஊற வச்சு நல்லா வடைக்கு தகுந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இதில் நான் கொஞ்சமாக தாங்க வாழைப்பூவை சேர்த்துருக்கேன். மீதி வந்து நான் அப்புறமா எதனா செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு இதை வடை மாதிரி நம்ம எண்ணெயில் போட போகிறோங்க. இதில் தாங்க என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தெரியல. எனக்கு எப்பயுமே இந்த வடை மாதிரி வராது. பிடிச்சி போடுவேன், ஆனால் எண்ணெயில் போட்டோன்னே பிரிஞ்சிருங்க. என்ன மிஸ்டேக்குன்னு தெரியல எனக்கு. நீங்கள் என்ன இதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. இது வரைக்கும் என்னோடய யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.